ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான மகர ராசிக்கு வணக்கங்க. மகரம் அப்படின்னாவே நிதானத்தோடு செயல்படுவீங்க. நினைச்சதெல்லாமே சாதிக்கக்கூடியவங்க தான். எதுக்குமே அவசரப்பட மாட்டாங்க. ஒரு விஷயத்த வந்து மத்தவங்க ரொம்ப வியப்பா பேசுறாங்க அப்படின்னாக்கா அதை வந்து இவங்க சாதாரணமா பார்க்கக்கூடியவங்க தான். இருக்கிறத வச்சு சிறப்பா வாழலாம். பெருசா எதுக்கும் ஆசைப்பட மாட்டாங்க. சுயநலமும் கிடையாது. பொது நலமா வாழக்கூடியவங்க. எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்யக்கூடியவங்க. ஒரு நாளும் ஓஞ்சு போகாத உழைப்புக்கு சொந்தக்காரங்க. மகரம் அப்படின்னாவே மழையளவு பிரச்சனையை கூட பனியளவு தான் பார்ப்பாங்க. பரவாயில்ல, நான் இப்ப அவசரப்பட்டா என்ன, நான் இப்ப என்ன பண்ணாலும் சரி அந்த பிரச்சனை எனக்கு இருந்துதான் ஆகும், அதை நான் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை ஃபேஸ் பண்றதுக்கான வழி என்னவோ அதை நான் நிறுத்தி நிதானிச்சு யோசிக்கணுமே தவிர்த்து அவசரப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, பதட்டப்படக்கூடாது. இதுதான் மகரத்துடைய குணாதிசயம், இதுதான். சோ இதனாலவே மத்தவங்க இவங்களை வந்து எப்படியாச்சும் கவுத்துடலான்னு யோசிச்சா கூட அவங்களுக்கு தான் பல்பு மிச்சம். ஏன்னா இவங்க மத்தவங்களை போல எதுக்குமே ஆசைப்படுறது இல்லை. இருந்தாலும் கவலைப்பட மாட்டாங்க, இல்லைனாலையும் கவலைப்பட மாட்டாங்க. சந்தோஷத்தையும் சரி துக்கத்தையும் சரி ஒரே மாதிரி பாக்குறதுனால தான் இது நாள் வரைக்கும் யார்கிட்டயுமே நாம கை நீட்டி நின்னதில்லை, கை கட்டி நின்னதில்லை, உதவின்னு போய் ஒருத்தவங்க வீட்டு கதவை தட்டினதில்லை. ஒத்த பைசா இல்லைனாலும் பரவாயில்ல, ஈர துணிய இறுக்கி கட்டிக்கிட்டு படுப்போம். யார்ட்டையும் உதவின்னு போயிட்டு நிக்க கூடாது. ஆனா அதே சமயத்துல நம்ம கிட்ட யாராவது உதவின்னு கேட்டு வந்தா கூட நமக்கு இருக்குதோ இல்லையோ அவங்களுக்கு உதவி செய்யணும். இது தாராள குணம் படைச்சவங்க தான் மகரம். சொல்ல போனாக்க தேவர்களுக்கு இணையான குணநலம் கொண்டவங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. நல்லதை மட்டுமே ஃபாலோ பண்ணுவாங்க. கெட்டதுன்னு தெரிஞ்சா மூஞ்சில அடிச்ச மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டே இருப்பாங்க இல்லையா? நம்ம சொல்றது ஏதாவது தப்பு இருந்தாக்க மகர ராசிக்காரங்களே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம சொல்றது கரெக்ட் தானே, இப்படி குணாதிசயம் இது தானே. இதனாலவே பெருசா யாரும் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஸா இருக்க மாட்டாங்க. குறிப்பா உங்ககிட்ட யாராவது தப்பு தண்டா பண்றவங்க பழக்க வழக்கமே இருக்காது. சொந்தமா இருக்கட்டும் பந்தமா இருக்கட்டும். அதே மாதிரி இந்த போன் எடுத்துட்டு வள வளன்னு பேசுறது, அங்க இங்க போய் ஊர் சுத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் இவங்க மகர ராசிக்காரங்களை கல்யாணம் பண்றவங்களா இருந்தாலும் சரி, மகர ராசிக்காரங்களை லவ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, அதெல்லாம் இவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க. அதனால நீங்க டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான காதல் உணர்வுகள், காதல் ஈடுபாடு இருந்துச்சுனாக்க மகர ராசிக்காரர்கள் அதுக்கு வந்து ஒத்து வர மாட்டாங்க. அன்பா இருப்பாங்க, உங்களுக்கு தேவைங்கிறத பண்ணி கொடுப்பாங்க. பட் மத்தவங்கள மாதிரி ஓவரா லவ்வை வந்து எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது. படபடன்னு பேசுவாங்க. ஆனா மனசுல ஒரு துளி அளவு கூட சஞ்சலம் இருக்காது, தப்பு தண்டா இருக்காது. இப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களுக்கு இன்னும் தெளிவா சொன்னா அந்த தேவர்களுக்கு இணையான குணாதிசயங்கள் கொண்டவங்க தான் இவங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பு பார்த்திருப்பீங்க, சித்திரை மாதத்துல மிரள வைக்கக்கூடிய 10 யோகம் மகரத்திற்கு. இந்த ஒரு சில நாட்களை மட்டும் அழகா கடந்துட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாற போகுதுங்க. வெற்றி நிச்சயம். இந்த வெற்றிக்கான வழியை நம்ம தேடி போறதுக்கு முன்னாடி எல்லாம் வல்ல அந்த சிவபெருமான வணங்கி இந்த வீடியோ பதிவை தொடங்கலாங்க. உங்களுக்கான பலன்களை சொல்றதுக்கு முன்னாடி இவருடைய அனுகிரகம் இல்லாட்டி நான் அந்த வீடியோ பதிவை தொடங்கவும் முடியாது, முடிக்கவும் முடியாது. அதே மாதிரிதாங்க மகர ராசிக்காரங்களே, நீங்களும் சிவபெருமான மனசார நினைச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. நல்லதொரு எதிர்காலத்துக்கான வழி பிறக்கும். பிறக்க வைப்பதும் அவனே, சிறக்க வைப்பதும் அவனே, துறக்க வைப்பதும் அவனே, பிறப்பு அறுப்பதும் அவனே, மறத்தல் ஆகாது மனமே மறையோனை நினை தினமே. என்னம்மா ஏதோ வேகமா சொல்றியே அப்படின்னா ஒன்னும் இல்ல, எல்லாம் சிவமயம். புரியுதுங்களா? இதை மட்டும் வச்சுக்கோங்க. அறமல்ல சிவம் அன்பே சிவம், அறிவல்ல சிவம் உணர்வே சிவம், பணிவல்ல சிவம் துணிவே சிவம். ஓம் நமக் சிவாய. இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல வேணாம், எதையும் சொல்ல வேணாம். ஓம் நமக் சிவாய இந்த மந்திர சொல்ல அந்த சிவபெருமான மனசுல நினைச்சுக்கிட்டு ஆக்கவும் தெரியும், உங்களுக்கு அழிக்கவும் தெரியும். நான் படுற கஷ்டம் மட்டும் உங்களுக்கு தெரியாம போச்சா சிவபெருமானே, என்னுடைய கஷ்டத்தை போக்கி அருள் புரியுங்க அப்படின்னு மனசார வேண்டுங்க. அவருடைய பார்வை உங்களுக்கு பலன் கொடுக்கும். அவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அரவணைப்பை கொடுக்கும். நினைச்சது நடக்கும், நினைக்கிறது எல்லாமே நடக்கும், எல்லாம் சிவமயம். சரிங்க, இப்போ இந்த வீடியோ பதிவு எதற்கு, உங்களுக்கான பலன் எப்படி அமையப்போகுது, அந்த 10 யுகம் என்ன அப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க. இப்போ மகர ராசி, மகர ராசியில கூடிய உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவோணம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள். அது 100க்கு 80% பொது பலன்கள் நம்ம சொல்றதுதாங்க பலிக்கும். மீதி இருக்கக்கூடிய அந்த 20%ங்கிறத தான் உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து மாற்றத்தை கொடுக்கும். சோ உங்களுக்கான பலன் நம்ம எப்படி சொல்றோம்னா, மகர ராசியில இருக்கக்கூடிய கிரக நிலை, அதே மாதிரி இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க அதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும். அந்த வகையில உங்க ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னாக்க தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானும் உங்களுடைய அதிபதி சனீஸ்வர பகவானும் கூட்ட நிலை இருக்காங்க. அதற்கு அடுத்ததா தைரிய வீரியஸ்தானத்துல பாம்பு கிரகமான ராகு பகவானும் அவர் கூடவே உச்சபட்ச வாழ்க்கையை தரக்கூடிய, அதாவது அசுரர்களின் தலைவன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் அவர் வந்து எப்படி இருக்காரு, வக்ரகதியில இருக்காரு. அவர் கூடவே நவகிரகங்களுடைய முதல்வன்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும் இவங்க 3 பேரும் கூட்டணியில தைரிய வீரியஸ்தானத்துல வலம் வராங்க. அடுத்து சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவானும், பஞ்சமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானும், ரண ருண ரோகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பூமிக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும், பாகிஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பாம்பு கிரகமான கேது பகவானும் வலம் வராங்க. இதை அடுத்து இந்த மாதத்துல நடந்திருக்கக்கூடிய கிரக மாற்றம் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 7/4/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்துல கலத்திரஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டாரு. அதே மாதிரி 10/4/2025 அன்னைக்கு புதன் பகவானும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துல தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறிட்டார். அடுத்த சூரிய பகவானும் தைரிய வீரியஸ்தானத்துல சுகஸ்தானத்துக்கு மாற்றத்தை கொடுத்துட்டாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி வரக்கூடிய 26/4/2025 அன்னைக்கு பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் மாற்றத்தை கொடுக்க போறாங்க ஒரே நாள்ல. அதாவது ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கும், கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானத்துல இருந்து அஷ்டமஸ்தானத்துக்கும் மாற்றத்தை கொடுக்க போறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கடைசியா 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து சுகஸ்தானத்துக்கு மாற போறாரு. இதனால எப்பவுமே எந்த ஒரு விஷயத்துக்குமே பதட்டப்படாம நிறுத்தி நிதானிச்சு யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய இந்த மகர ராசிக்காரர்களுக்கு 10 யோகம் நடக்க போகுதுன்னு சொன்ன இல்லையா? அதை லிஸ்ட் போட்ட மாதிரி பாத்துடலாமா? இந்த மாதம் முழுவதுமே முதல் யோகம் என்ன தெரியுமா? நன்மைகளை மட்டுமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். இரண்டாவது யோகம், எடுத்த காரியங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அதுவும் சாதகமா நீங்க நினைச்சதை விட பல மடங்கு நன்மைகளை கொடுக்கும். மூன்றாவது, பணப்புழக்கம் அதிகமாக போகுது. உடைய சேமிப்பு பல டிஜிட் உயரக்கூடிய அளவுக்குன்னு வச்சுக்கோங்களேன். திடீர் அதிர்ஷ்டத்தால பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல உங்களை வந்து சேரப்போகுது. நான்காவது விஷயம், உடைய மதிப்பும் மரியாதை ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்பத்திலையும் சரி, உற்றார் உறவுக்காரர்கள் வழியிலையும் சரி, நட்பு ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, ரொம்ப மதிப்பு மிக்கவர்களாக வலம் வர போறீங்க. ஐந்தாவது விஷயம், தாயாருடைய உடல் நலம் ரொம்ப சீரா இருக்க போகுது. அதாவது ஆரோக்கிய பிரச்சனை முழுவதுமா சரியாக போகுது. குடும்பத்திலையும் சரி, உங்களுடைய ஆரோக்கியம் சரி, சிறப்பா இருக்க போகுது. அடுத்து ஆறாவது யோகம், கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்கள் உங்களுடைய மனசு விரும்பும்படியான வெற்றிகளை கிடைக்க வைக்கும். ஏழாவது யோகம், உத்தியோகத்துல இருக்கிறவங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, சின்னவங்களோ பெரியவங்களோ, ஏதோ தொழில் பண்றீங்களோ, இல்ல ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் கிடைக்கும், கூலி வேலை செய்தாலும் சரி, பதவி உயர்வு கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். பிற இடங்களுக்கு மாற்றம் கிடைத்தாலும் அது உங்களுக்கு சாதகம்தான். அடுத்து எட்டாவது யோகம், உங்க மேல எல்லாருக்குமே நம்பிக்கை உயர போகுது. உங்களுடைய கோரிக்கைகள் ஒவ்வொன்னா நிறைவேற போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு முயற்சி பண்ணுங்க, நல்ல வேலை கிடைக்கும். அடுத்து எட்டாவது யோகம், தொழில் பண்றீங்க, ஆண்களோ பெண்களோ சரி, கடந்த காலங்கள்ல மனசுல இருந்த சஞ்சலங்கள் மாறி நம்பிக்கை ஒளி பெருக்கும். புதிய சந்தை வாய்ப்புகளை பெற்று சிறந்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. குறிப்பா பால் பண்ணை அதிபர்களா தகுந்த முன்னேற்றத்தை பெற போறீங்க. அடுத்து ஒன்பதாவது யோகம், பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக சந்தான பாக்கியம் இல்லாதவங்க, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிட்டு இருந்தீங்க, கோயில் குளம்னு போயாச்சு, நிறைய டாக்டர்ஸை பார்த்தாச்சு, சிகிச்சை மேல சிகிச்சை பார்த்தாச்சு, ஒரு வாய்ப்பும் இல்லமான்னு நினைக்கிறவங்களுக்கு தெய்வ அனுகூலத்தினால குழந்தை பாக்கியம் உண்டு.
அடுத்ததான் வாழ்க்கை துணையும் உங்ககிட்ட அன்பா இருப்பாங்க. பிற மொழி பேசுறவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. அடுத்து 10வது யோகம், கலைத்துறையில இருக்கிறவங்க, ஒப்பனையாளர்களா இருக்கீங்க, ஆடை வடிவமைப்பாளர்களா இருக்கீங்க, பாடல் சம்பந்தப்பட்டவங்களா இருக்கீங்க, நடன கலைஞர்களா இருக்கீங்க, இந்த மாதிரி எந்த துறைகள்ல இருந்தாலும் சரி நல்ல முன்னேற்றத்தை காண போறீங்க. இது வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகி நன்மைகள் மட்டுமே இனி நடக்க போகுது. இதை தாண்டி அரசியல் இருக்கீங்க, பொது வாழ்க்கையில இருக்கீங்க, நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே சாதித்து கொள்ளக்கூடிய காலகட்டம். நீங்க இழந்த பதவி, நல்ல பெயர் மீண்டும் கிடைக்க போகுது. ஆனா எந்த ஒரு விஷயத்தையுமே எந்த ஒரு முடிவுமே அவசரப்படாம நிதானமா எடுக்கணும். ஓகேங்களா? அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப பயிற்சி, ஒரு படிப்புல தகுந்த அக்கறை செலுத்துனீங்கனாக்க தேர்ச்சி பெறுவீங்க. நண்பர்களுடைய படிப்பு விஷயத்துல குடும்ப ரீதியில தகுந்த ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. சமூக சேவையில அதிகம் ஆர்வம் இருக்கும். விவசாய துறைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்க எதிர்பார்த்த விட கூடுதல் லாபம் கிடைக்கும். குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா இந்த விசுவாவசு மாதத்துல பிறந்திருக்கக்கூடிய இந்த சித்திரை மாதங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய மாதம். நன்மைகள் மட்டுமே நடக்கூடிய மாதம். உங்களுடைய மனசுல இருந்த குழப்பங்கள் விலகி தெளிவை தரக்கூடிய மாதம். ஒரு தெளிவான முடிவு எடுப்பீங்க. தடுமாற்றம் விலகுது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே பலிக்க போகுது. இந்த நேரம் காலம் சாதகமா இருந்தாலும் மகர ராசி எக்காரணத்தை கொண்டு ஒரு மூணாவது மனுஷனை நம்பவே கூடாது. அது மூணாவது மனுஷங்களோட பேச்சு சுத்தமா கேட்கவே கூடாது. கண்மூடித்தனமா நம்பினதுனாலதான் இப்ப நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். சரிங்களா? அதை சுத்தமா செய்யவே கூடாது. அது மாதிரி வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அகலக்கால் வைக்க கூடாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமா இருக்கணும். ஆனா பண வரவு தாராளமா தான் இருக்கு. இந்த வாழ்க்கை துணை பேச்சு கட்டு நடந்துக்கோங்க. முன் கோபத்தை குறைச்சிக்கோங்க. வியாபாரத்துல அனுசரணையோட நடந்துக்கிட்டீங்கன்னா வியாபாரம் பெருகும். பண இழப்போ பொருள் இழப்போ ஏற்படக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கணும். இது எல்லாத்துக்கும் மேல மகர ராசிகள் சித்திரை மாதம்ங்கிறது உங்களுக்கு சிறப்பா இருக்கிறதுக்கு ஒரு தெய்வத்துடைய அனுகிரகத்தை கெட்டியா பிடிச்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மகரம் இந்த மாசத்துல என்ன நினைச்சுக்கணும், அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத வாயில மண்ணுங்கிற மாதிரி மகரம் அரியும் சிவனையும் கெட்டியா பிடிச்சுக்கணும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது மகர ராசிகளுக்கு இந்த சித்திரை மாதம்ங்கிறது எந்த அளவுக்கு பொதுப்படியா சாதகமான பலன்களை அதிர்ஷ்டமான பலன்களை கொடுத்திருக்குங்கிறத பார்த்திருக்கோம். இப்ப தனிப்பட்ட முறையில மகர ராசியில கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சித்திரை மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது. உத்திராடம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி. சித்திரை மாதம்ங்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய மாதம் தான். சுகஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியனால உடல் ஆரோக்கியத்துல இருந்த சங்கடங்கள் மறையுது. மறைமுக எதிர்ப்புகளால இருந்த நெருக்கடிகள் விலகுது. இதுவரைக்கும் தடைப்பட்ட வேலை, தாமதப்பட்ட வேலை இப்போ வேகமா செஞ்சு முடிக்க போறீங்க. ஏப்ரல் 26ஆம் தேதி லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகு வரவை அதிகரிச்சு கொடுக்குறாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் சரிங்க, அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு சரி செஞ்சு கொடுக்குறாரு. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க. பணியாட்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஒருத்தர் கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கினா கூட சரிங்க, முன்னேற்றம் உண்டு. ஆனா உங்க வேலையில மட்டும் எப்பவுமே கவனமா இருக்கணும். இவருக்கு அடுத்தபடியா சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால எதிர்பார்த்த வரவு இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இணக்கம் இருக்க போகுது. அதே நேரத்துல குடும்ப வாக்குஸ்தானத்துல சனியுடைய சஞ்சரிப்புங்கிறது ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகுவுடன் சேர்வதனால குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை வந்து கொஞ்சம் பாத்துக்கோங்க. பணப்புழக்கம் பாதிப்பு கிடையாது. கொடுக்கல் வாங்கல்ல உஷாரா இருக்கணும். அது மாதிரி வரவு செலவுலையும் கவனமா இருக்கணும். வார்த்தைகள் வழியாக எதிர்ப்புகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால பேச்சுக்கள்ல கவனம் இருக்கணும். எந்த மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறோங்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி சப்தமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாயும் கொஞ்சம் உங்களுக்கு நெருக்கடியை கொடுப்பாரு. ஆனா தேவையில்லாத விஷயங்களை தலையிடாம இருங்க. இதை மட்டும் செஞ்சுட்டாவே போதும், மத்தபடி எல்லாமே சாதகம் தான். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீண் பிரச்சனை இழுக்க வைப்பாரு உங்களை. அதுக்கு எதுக்கும் இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு சம்மதமே இல்லாத ஏதாவது ஒரு விஷயம் இருக்குன்னா அதை தலையிடாம ஒதுங்கிக்கோங்க. அதே மாதிரி 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினால மாணவர்களுக்கு நீங்க எதிர்பார்த்த கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு வெற்றி உண்டு. இருந்தாலும் பேச்சுகள்ல கவனம் இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மே மாதம் 5, 6 இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஏப்ரல் 17, 19, 26, 28, மே மாதம் 1, 8, 10ங்க. இந்த நாட்களை உங்களை சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க, அனுதினமும் கோமதி அம்மனை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டாகும். அடுத்து திருவோணம் நட்சத்திரம். முன்னேற்றம் ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு சித்திரை மாதம் சிறப்பான மாதம். மே 11 வரைக்கும் குரு பகவான் 5ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணி 9 மற்றும் 11ஆம் இடங்களை பார்க்கறதுனால வரக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே வந்த வழி தெரியாம போயிடும். பெரிய மனுஷங்களுடைய உதவி கிடைக்கும், பணப்புழக்கம் நல்லா இருக்கும், சந்தோஷம், செல்வாக்குன்னு எல்லாமே பல மடங்கு கிடைக்கும். அதே மாதிரி 2ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய கர்மக்காரனுக்கும் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் அங்கு சஞ்சாரம் பண்ணக்கூடிய ராகுவும் அதே நாள்ல அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் உங்களுடைய நிலையை வந்து கொஞ்சம் புரட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா பல வழிகள்ல உங்களுக்கு நெருக்கடிகள் வந்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கு குரு உங்களுக்கு துணை நிற்கிறார். உடல் உபாதைகள் அப்பப்ப வந்து போகும். இதெல்லாம் ஆரோக்கியத்துல கவனம் தேவை. வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்போ கவனமா இருங்க. அடுத்தமா சப்தமஸ்தானத்தை சஞ்சாரம் பண்ணக்கூடிய செவ்வாய் வந்து உங்களை துணிச்சலா செயல்பட வைக்கிறாரு. இடம் வாங்குறது, நிலம் வாங்குறது, அதே மாதிரி அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய தொல்லைகளை விலக்கி வைக்கிறாரு. தொழில முன்னேற்றம் இருக்கும்.
வியாபாரம், தொழில, உத்தியோகம் எல்லா விதங்களிலுமே லாபகரமான நேரம் தாங்க, அதிர்ஷ்டமான காலம் தான். அதே மாதிரி தப்பி தவறி கூட சட்டத்திற்கு புறம்பா எந்த ஒரு அதிகாரத்தையும் நீங்க பயன்படுத்தக்கூடாது. எந்த வித சிபாரிசுக்கும் நீங்க இடம் கொடுக்க கூடாது. ஏன்னா அது உங்களுக்கு சங்கடத்துக்கு கொண்டு போய் விட்டுடும். பிள்ளைகளோட நலன்ல அக்கறை உண்டாகுது. அவங்களுடைய கல்வி எதிர்காலம் பத்தின சிந்தனை மேலோங்குது. அவங்களுக்காக கொஞ்சம் செலவும் செய்வீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை கூடுது. சிலருக்கு வந்து புதுசா வீடு கட்டி குடியேறக்கூடிய பாக்கியம் உண்டாகுது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மனம் அலைப்பாயாம இருக்கிறது ரொம்ப அவசியங்க. குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். நெருக்கடிகளை சமாளிக்கக்கூடிய வழி பிறக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மே மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி இந்த 2 நாட்கள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்கா ஏப்ரல் 17, 20, 26, 29, மே மாதத்துல 2, 8, 11 இந்த நாட்களை சுபகாரியங்களை தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அனுதினமும் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் கூடும், நலம் உண்டாகும். அடுத்து அவிட்டம் நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம். எந்த நிலையிலுமே எடுத்த வேலையை முடிக்காம விடாத உங்களுக்கு சித்திரை மாதம் ஆதாயத்தை தரக்கூடிய மாதம். செவ்வாய் 7ஆம் இடத்துல சஞ்சாரம். எதிர்பாராத பிரச்சனை தலையெடுத்தாலும் அதை சமாளிச்சிருவீங்க. உடல் பாதிப்புகள் விலகுது. அவசர அவசரமா சில வேலையை வந்து இறங்கி செய்வீங்க. அந்த மாதிரி அவசரப்படக்கூடிய வேலையை எதையுமே நீங்க இந்த காலகட்டத்துல தொடவே கூடாது. கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கல் இருக்குன்னா அதை வந்து நீங்க உங்க வக்கீலுடைய ஆலோசனை இல்லாம எதையும் நீங்க செய்யக்கூடாது. இந்த நேரத்துல மே 11ஆம் தேதி வரைக்கும் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய குரு உங்களுக்கு கவசமாக இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறார். என்ன வந்தாலும் சரி அதை நீங்க சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. அதே மாதிரி ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல கேதுவும் சஞ்சாரம் பண்றதுனால குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகளை நீங்க சமாளிச்சுவீங்க. வரவுல இருந்த தடைகள் விலகுது, உடல் பாதிப்புகள் விலகுது. செல்வாக்கு அந்தஸ்துல இனி உங்களுக்கு ஏறுமுகம் தான். குறிப்பா ஏப்ரல் 30 புதன் பகவானும் சாதகமா சஞ்சாரம் பண்றதுனால லாபஸ்தானத்துக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பார்த்த பணம் வரும். வியாபாரிகள் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கடினமான நிலையை கூட சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. இந்த காலத்துல பணியாட்கள் வந்து உங்களுக்கு உங்களுடைய வேலையில நேர்மையா இருப்பாங்க. வியாபாரிகளுக்கு கணக்கு வழக்குல கவனம் தேவை. வயதானவர்களுக்கு வந்து உடல்நிலையில கூடுதல் அக்கறை எடுத்துக்கோங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் சிறப்பான பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி சுக்கிர பகவானும் மாதம் முழுவதுமே 3ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செஞ்சு கொடுக்குறாரு. பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குறாரு. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலையை உண்டாக்கி கொடுக்குறாரு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மேற்கல்விக்குரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் மே மாதம் 8ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஏப்ரல் 17, 18, 26, 27, அதே மாதிரி மே மாதம் 9 இந்த நாட்களை உங்க சுபகாரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்க.
முடிஞ்ச அளவுக்கு திருவாலங்காடு காளியை ஒரு முறையாவது குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் குடிகொள்ளும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே மகர ராசிக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சிறப்போ சிறப்பு, அதிர்ஷ்டமோ அதிர்ஷ்டம்ன்ற அளவுக்கு எல்லா விதங்கள்லயுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தான் கொடுத்திருக்கு. இதை தாண்டி இன்னும் பொதுவான பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு கேட்டாக்க, ஒவ்வொரு சனிக்கிழமையும் அனுமனுடைய சாலிஷாவை படித்து அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு அவருக்கு வெற்றிலை மாலை சாற்றி அவருடைய கோயிலை 9 முறை வலம் வர நினைத்த காரியங்கள் கைகூடும். மன வலிமையும் உடல் வலிமையும் கூடும். உங்களை எதிர்க்க இனி யாரும் இல்லைன்ற அளவுக்கு தன்னம்பிக்கை தைரியத்தோட அதிர்ஷ்டம் கிடைக்கும். இதை தாண்டி உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களை ஏதாவது ஒரு நல்ல காரியம் தொடங்கணும், நேரம் காலம் பார்க்கலனாக்க இந்த நாட்களை பயன்படுத்திக்கோங்க. சோ ஒட்டு மொத்தமா சொல்லணும்னாக்கா மகர ராசிக்காலுக்கு இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சிரமங்களை விலக்கி உங்களை சீரும் சிறப்புமா உங்களுடைய சந்தோஷத்திற்கு குறைவில்லாம தான் வச்சுக்க போகுது. வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளர்க, வளமுடன் நலமுடன்.